காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை 101ஆம் சங்கீதம். இந்த 101ஆம் சங்கீதம் 8 வசனங்கள் இதில் இருக்கிறது. இந்த 8 வசனங்களிலே தாவீது நான் எப்படி இருக்க வேண்டும், என்னோடு கூட யார் இருக்க வேண்டும், என்னை சேவிக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், என் ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், இந்த 3 காரியங்களை இதில் முன்வைக்கிறார். தாவீது சவுல் மரித்த பின் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். அபிஷேகம் பண்ணப்படுகிற போது இந்த வார்த்தைகளை தாவீது சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இது தாவீதுக்கு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கைக்கும் இது பிரயோஜனமாய் இருக்கும் என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஒரு மனிதன் ஒரு தலைவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் என்பதை இந்த சங்கீதம் நமக்கு கற்றுத்தருகிறது. ஒரு வீட்டின் தலைவராக இருந்தாலும் சரி, சமுதாய தலைவராக இருந்தாலும் சரி, ஒரு நிறுவனத்தின் தலைவராக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், அவர்கள் யாரோடு இருக்க வேண்டும், அவர்களை சேவிக்கிறவர்கள், அவர்களை நம்பி இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், இதுதான் இந்த சங்கீதத்திலே சொல்லப்படுகிறது. முதலாவது தாவீது தன்னை குறித்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? 2ஆம் வசனத்தில், உத்தமமான வழியிலே விவேகமாய் நடப்பேன் என்று சொல்லுகிறார். உத்தமம் அப்படின்னா நேர்மை, நேர்மையான வழியிலே ஞானமாக நடப்பேன். அது மாத்திரமல்ல, என் வீட்டில் உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன். உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்ளுவேன். சமுதாயத்தில் மாத்திரமல்ல, வீட்டிலும் நான் உண்மை உள்ளவனாக, நேர்மை உள்ளவனாக நான் நடந்து கொள்ளுவேன். 3ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், தீங்கான காரியத்தை என் கண் முன் வைக்க மாட்டேன், வழி விலகுகிறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது, அது என்னை தொடர முடியாது, அது என்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர் சொல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, முதலாவது நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தாவீது சொல்லுகிறார், நேர்மையான இருதயம், சுத்தமான இருதயம், உண்மை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். சுய கட்டுப்பாடோடு, ஒழுக்கமும் நேர்மையும் உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, யாரோடு கூட நாம் இருக்க வேண்டும், யாரோடு கூட நாம் இருக்கக்கூடாது என்பதை அவர் சொல்லுகிறார். 4ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும், பொல்லாதவனை நான் அறிய மாட்டேன். பொல்லாதவனோடு கூட நான் சேர மாட்டேன். 5ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன், மேட்டிமை கண்ணனையும் பெருநெஞ்சு உள்ளவனையும் பொறுக்க மாட்டேன். அப்போ யாரோடு கூட இருக்கக்கூடாது அப்படின்னா பொய் சொல்றவன், பெருமை பேசுகிறவன், இப்படிப்பட்டவன் கூட நீ சேரக்கூடாது, நான் சேர மாட்டேன் அப்படின்றார். இவங்கெல்லாம் என் கூட இருப்பதில்லை. பொய் பேசுகிறவர்கள், பெருமை பேசுகிறவர்கள், மேட்டிமை கண்ணுடையவர்கள், இன்னும் அங்கே பெருநெஞ்சு கள்வன், இப்படி தேவனுக்கு பிரியமில்லாத மனிதர்களோடு என்னுடைய சேர்க்கை இருக்காது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நீங்கள் யாரோடு சேர்ந்திருக்கிறீர்கள்? உண்மை உள்ளவர்களோடு, நல்லவர்களோடு சேர்ந்திருக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் நீங்கள் தீயவர்களோடு சேர்ந்திருக்கிறீர்களா? அவர் சொல்லுகிறார் 6ஆம் வசனத்தில், தேசத்தில் உண்மை உள்ளவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கும். என்னோடு கூட யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை உள்ளவர்கள் என்னோடு கூட வாசம் பண்ணும்படி, என்னோடு கூட நல்ல உறவிலே இருக்கும்படி உண்மை உள்ளவர்கள் மீது என் கண்கள் நோக்கமாயிருக்கும் என்று சொல்லுகிறார். எனவே ஒரு நல்ல தலைவனோடு, நல்ல எஜமானோடு, நல்ல மனிதனோடு யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை உள்ளவர்கள். உண்மை உள்ளவர்கள் அவர்களோடு கூட இருக்கும்போது அவர்கள் வெற்றி அடைகிறார்கள். அடுத்து அவர் சொல்லுகிறார், உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான். என்னை சேவிக்கிறவர்கள் யார் என்று சொன்னால் அவர்களும் உத்தமமான வழியில் நடக்கிறவர்கள். என்னை சேவிக்கிறவர்களும் உத்தமமாய் இருக்க வேண்டும். பாருங்க, நான் உத்தமமாக இருக்கணும் அப்படின்றாரு, என்னோடு கூட இருக்கிறவர்கள் உத்தமமாக இருக்கணுன்றாரு. மூன்றாவது, என்னை சேவிக்கிறவர்களும் என் நாட்டு ஜனங்களும் உத்தமமாக இருக்க வேண்டும். அதுக்கு அவர் 8ஆம் வசனத்தில் சொல்றாரு, அக்கிரமக்காரர் ஒருவரும் கர்த்தருடைய நகரத்தில் இராதபடி வேர் அறுப்புண்டு போக தேசத்துள்ள அக்கிரமக்காரர் யாவரையும் நான் சங்கரிப்பேன். என் தேசத்திலே அக்கிரமக்காரர் ஒருவர் கூட இருக்கக்கூடாது.
என்னுடைய தேசத்தில் யார் இருக்க வேண்டும், என்னை சேவிக்கிறவர்கள் யார் இருக்க வேண்டும் என்று சொன்னால் உண்மை உள்ளவர்கள், உத்தமமானவர்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் என் ஆண்டவர் அவர் நேர்மை உள்ளவர். 1ஆம் வசனம் பாருங்க. இரக்கத்தையும் நியாயத்தையும் குறித்து பாடுவேன், கர்த்தாவே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். அவர் நியாயத்தை விரும்புகிறவர், நேர்மையை விரும்புகிறவர், உண்மையை விரும்புகிறவர். எனவே அவருடைய அடியவர்களாகிய நாமும் அவரை போல உண்மை உள்ளவர்களாக, நியாயம் உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, நேர்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நாம் மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருக்கிறவர்களும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம்மோடு கூட இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, நமக்கு கீழ் வேலை செய்கிறவர்களும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவன் தாமே உண்மையும் உத்தமமாய் நடக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கிறீர். விசேஷமாய் தாவீது உமது இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தான். காரணம், அவன் தன்னோடு கூட இருந்தவர்களும் தன்னை சேவிக்கிறவர்களும் உண்மை உத்தமமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினான். தானும் அதே போல உண்மையாய் நேர்மையாய் நடக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினான். ஆமாண்டவரே, நாங்களும் அதே போல உண்மையாய் நேர்மையாய் நடந்து உம்முடைய கரத்தின் நன்மைகளை பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்யும். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். தேவன் தாமே பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த கிருபைக்குள் வைத்து வழி நடத்துங்க. இன்றைய நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். இன்றைய நாள் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தாவீதை போல உண்மை உள்ளவர்களாயிருங்கள். உங்களோடு கூட இருக்கிறவர்களையும் நல்லவர்களை உங்களோடு கூட வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.